திரு தமிழ்மணி, எடப்பாடியுடைய இந்த ஸ்டாண்டை எப்படி புரிஞ்சிருக்கிறது? பாஜகவோட கூட்டணிக்கு ஆயத்தமாயிட்டாரா, இல்லை அதே நிலையில தான் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணுமா?
எந்த முடிவும் எடுக்க நான் இப்போது அவசியமில்லை, தயாராகவும் இல்லை.
ம்
இப்படி தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
ம்
ஒரு முதல்ல தவெக ஆரம்பிச்சப்பையும் கேட்டாங்க, கொள்கை வேறு கூட்டணி வேறு. எலெக்ஷன் அப்போ நாங்கள் கூட்டணி வச்சுக்குவோம், இப்போ நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார்.
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் ஆயிரம் அவரை பற்றி நோக்கி கற்கள் வீசப்படுகின்றன அல்லது பூக்கள் எரியப்படுகின்றன. அவர் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார். இதை பேசினா அதான் இருக்குமோ, அதை பேசினா இதையெல்லாம் நாம் விவாதித்து கொண்டிருக்கிறோமே தவிர அவர் உள்ளது உள்ளே போய் மாட்டல.
ம்
தவெகவுடைய இவர் என்ன சொன்னார், பிரசாந்த் ஒரு 8 9 ஒரு வருஷம் வரைக்கும் களமாடுங்க, அதுக்கு பிறகு வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணுங்க.
கிஷோர். ஆமாம்.
நீங்கள் தனியாக நின்னா நீங்கள் முதலமைச்சர் ஆவீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் களமாடிட்டு பிறகு உங்களுடைய ஸ்டாண்டு என்னங்கிறத அது வரைக்கும் எடுக்காதீங்க ஸ்டாண்டை.
ம்
அவருடைய அட்வைஸ் சரி தப்பு இப்போ வேண்டாம். அது அதிமுகவுக்கு தான் செய்யணும்னு நினைக்கிறார்.
ம்
இன்னொன்று, இந்த 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ பாஜகவினுடைய தலைமையில் மாற்றம் வரலாம்.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், பாஜக தலைமை மட்டும்தான் உங்களுக்கு இஷ்யூவா, இல்லை கொள்கை ரீதியாகவே உங்களுக்கு முரண்பாடு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத சித்தாந்தங்களை பூத்துகிறது பாஜக அப்படின்னு சொல்றது உங்களுக்கு பிரச்சனையா?
சார் எனக்கு இல்லை, இவரை கேட்குறீங்க.
ஐ மீன் எடப்பாடியை தான் சொல்றேன்.
சரி ரைட், அதெல்லாம் தப்பாக பார்க்குறவங்க நினச்சிடக்கூடாது.
ரைட்.
இல்லை அதுக்கு தான் ரொம்ப நான் தெளிவாக இல்லை, புரியும் தெரியும்.
இல்லை இல்லை, நீங்கள் அதிமுக முதலிலை வழக்கறிஞர் தான். ஓகே.
இல்லை நமக்குள்ளே அது இருக்குது சார்.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற சில பேர் ஆசைப்படுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நான் உங்ககிட்ட போன மாதம் 2 முறை சொன்னேன் சார், அவர் போனால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம்
அரசியல்வாதி தன் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிற எந்த தலைவனும் எது கட்சிக்கு ஆதாயமோ அந்த முடிவை எடுப்பான்.
ம் ம் ம்
அவன்தான் தலைவன். இல்லை இல்லை நான் கொள்கை தான் பேசுவேன் கீஷ்மன் சொல்லலாம், முடியவே முடியாது, எடுப்பார்.
ம்
எப்போ கட்சிக்கு ஆபத்து வருமோ திராவிட நாடு வேண்டாம், அண்ணா பயந்துட்டார்னு திண்ணையில் உட்கார்ந்து நான் மட்டும் தப்பில்லை.
ம்
அன்றைய நிலைப்பாடு கட்சிக்கு ஆபத்து வந்துடும், கட்சியை காப்பாற்றணும்.
ம்
என்ன செய்தார் அண்ணா? வேண்டாம்ப்பா எனக்கு. அதனால் கட்சியை காப்பாற்றுகிற ஒரு தாயாக முடிவெடுத்தால் அந்த சூழ்நிலையில் எனக்கு என்ன வேணுமோ ஒன்று, தன் கட்சிக்குள்ளே இருக்கிற எதிர்குரல்களையும் சும்மா சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காதீங்கப்பா, இருங்க 6 மாதம் கழித்து பேசுவோம், அது வரைக்கும் நீங்கள் சவுண்டு விட்டு கெடுத்துடாதீங்க எதுன்னு சொல்கிறாரு.
ம்.
அதுதான் நடப்பதாக நான் கருதுகிறேன்.
இல்லைங்க, பாஜக எதிர்ப்பை திமுகவை விட அதிகமாக நாங்க தான் காட்டுறோம், அவங்க நடிக்கிறாங்க, உண்மையிலே எதிர்க்கிறது நாங்க தான் அப்படின்னு இவ்வளவு நாளா பேசிட்டு, குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் எங்களுக்கு போன முறையை விட இந்த முறை 1% அதிகரிச்சிருக்கு.
உண்மை உண்மை
ஓகே, உண்மையா இருக்கட்டும்.
இல்லை, அவர் சொன்னது உண்மை.
ஆமா சொல்லியிருக்கிறாரு. அப்ப 22 தொகுதி, இப்ப 35 தொகுதி.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப பாஜகவுடன் கூட்டணி இல்லாம இருந்ததுனாலதான் எங்களுக்கு இந்த 1% அதிகரிச்சிருக்குன்னு மேடைக்கு மேடை முடங்கின எடப்பாடி பழனிசாமி, பாஜக எங்களை விட்டு விலகியதற்கு பிறகுதான் அதிமுக வளர்ந்திருக்குன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மறுபடியும் அதே பாஜகவோட கூட்டணிக்கு இறங்கி வராருன்னா இது எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
நான் தான் பதில் சொல்லிட்டேன்னா, ஒரு தலைவனுடைய முதல் கடமை என்பது தன் கட்சியை காப்பாற்றுவது.
ம்
இதுக்கு தான் நான் பேரறிஞர் அண்ணாவிலேயே உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு.
ம்
அண்ணா அப்போ விஷயம் தெரியாத ஆளா, தப்புன்ட்டாரா, பயந்துட்டாரா, ஜெயில் அல்ல.
ம்
தன் கட்சியை காப்பாற்ற வேண்டும், கொள்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும். கட்சி இருந்தால்தான் கொள்கை இருக்கும். தூக்கி 7 வருஷம் உள்ளே வைக்கிறேன்னு சொல்லிச்சு காங்கிரஸில், வேண்டான்ட்டார்.
ம் ம்.
திராவிட நாடு வேண்டாங்க.
இல்லை, கட்சி இருந்தால்தான் கொள்கை இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆ
இவங்க கட்சியுடைய கொள்கையே திராவிட கொள்கை, அது இந்துத்துவத்துக்கு நேர் எதிரான கொள்கை.
சார்,
அந்த கொள்கையை காப்பாற்றுவதற்கு இந்துத்துவ கொள்கை அடிப்படையாக கொண்ட பாஜகவோட கூட்டணி வச்சுப்பாங்களா? என்ன கணக்கு இது?
அதுதான் அவர் திருப்ப திரும்ப சொல்கிறாரு.
ம்
எங்களுடைய கொள்கை 1000 முறை அவர் சொல்லிட்டார். எங்களுடைய கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
ம்
எந்த கொள்கையெல்லாம் பார்த்து கூட்டணி வைக்கிறதுனா எந்த கூட்டணி யாருடைய வைக்க முடியாது சார்.
ம் ம்
முதலாளித்துவ கட்சிகள் கம்யூனிஸ்டோட கூட்டம் வச்சுக்கிட்டு இருக்க கூட்டணி வைக்கிறாங்க.
ம்
அவங்க கம்யூனிஸ்ட் ஆகிடுவாங்களா?
ம் ம்
எனவே யார் கூட்டணி வைக்கலை? கலைஞர் வைக்கலையா?
ம்
கலைஞர் ஏதாவது இந்துத்துவ ஆதரவாளரா, தூரத்து ஆதரவாளரா?
ம்.
முதல் அறிக்கை விட்டது Murasoli Maran, they are not untouchables. ஹிந்துல first page. யாரை? bjp யை சொல்கிறார், they are not untouchables.
சரி.
அன்னைக்கு அது தேவைப்படுகிறது தன் கட்சியையே சர்வை பண்ண வைக்க.
ம்
அது எந்த கட்சியை சர்வை பண்ண வைக்க இந்த சூழ்நிலையில் இது தேவைன்னு நினைச்சால்
ம். சரி, அது அது அந்தந்த நேரத்து நியாயம்னு கூட எடுத்துக்கலாம். நான் என்ன கேட்குறேன், அப்போ பாஜகவோட கூட்டணி வச்சு தான் எங்களுக்கு வாக்கெல்லாம் சரிஞ்சிருச்சு, சிறுபான்மை மக்களின் ஓட்டுகள் எங்களுக்கு கிடைக்கல, 1% நாங்கள் கூட வாங்கினது பாஜகவை வெளியேற்றினதுக்கு பிறகுதான் அப்படின்னு சொன்னார்ல, அப்போ அதை நம்புறதா, இல்லை திமுகவை வீழ்த்த வாக்குகள் செதறாம இருக்கிறதுக்காக எல்லாரையும் கூட்டணிக்கு அழைச்சுப்போம், இவங்கெல்லாம் வர்றதுனால வாக்குகள் அதிகரிக்கும்னு அவர் மறைமுகமாக சொல்றதை நம்புறதா?
அவ்வளவுதான். நான் வேற ஒரு விதமாக உங்களுக்கு இந்த கருத்தை சொல்கிறேன் சார்.
ம்
திமுகவே அண்ணா திமுகவை ஆதரிக்கும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்ன தப்பாக எடுத்துக்க வேணாம், நான் விளக்கம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் சொல்லுங்க.
பாருங்கள், அதிமுக நாளைக்கு காலையில் bjpயில் annamalai இங்கேருந்து நாங்கள் வெளியே வேறு ஸ்டேட்டுக்கு கொண்டு போய்ட்டுறோம், annamalai உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டார், உங்கள் கூட கூட்டணிச்சுன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஃப்ரீ ஹேண்ட் டு ADMK. அதை நான் இல்லை இல்லை நான் கொள்கையை வேணாம் முழக்கெல்லாம் சவுண்டு விட்டுக்கிட்டு தோக்கிறதுங்கிறது ஒரு அறிவெளித்தனம்.
ம்
அதையும் தாண்டி இன்னைக்கு அதிமுக இல்லாமல், அதிமுக தலைவர்கள் இல்லாமல் 72 71 வயசு, 5 வருஷம் இருந்தால் கூட 76, அதற்கு பிறகு ஒன்றும் பிரமாதமாக ஆக்டிவாக இருக்க போகிறது இல்லை. நீங்கள் annamalai இங்கேங்கிற bjpயை உள்ளே விட்டுட்டீங்கன்னா 30 வருஷ காலம் நீங்கள் வெளியே அனுப்ப முடியாது. எனவே அவங்கள கூட வச்சுக்கிட்டு நான் சொல்கிற இதை ஃபாலோ பண்ணுங்க, தட்டி கொடுத்து இரு, annamalai வேண்டாம் வெளியே கொண்டு போ.
ம் ரைட். ம் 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 ம்
சார் நான் ஒரு நிலைமையில் இருந்தால் அதுதான். ஏன்னா நான் சர்வைவ் ஆகணும், கட்சி சர்வை ஆகணும்.
ம்
நான் சவுண்டு விட்டு பேசியதுக்கு யாருக்கும் லாபம் இல்லை. அதனால் கட்சி சர்வை ஆகணும்னா அதுதான் செய்யும்.
ம்
பல நேரங்களில் பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு சார், மட்டமான பொருள் மட்டுமல்ல, பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு கூட பல நேரங்களில் சந்தைப்படுத்த முடியாது.
ம் ம் ஆ ம்
சீதை மாபெரும் அழகி மாதரசி, கல்யாணம் ஆகலை, எந்த மைனஸும் கிடையாது சார்.
ம்
ஏன் கல்யாணம் ஆகலை? ராம கல்யாணம் ஆகல, அந்த அம்மாவுக்கு 24, ராமருக்கு 16, ஆன் ரெக்கார்டு.
ம்
இது ஏதோ அவுத்து விட்ட கதையெல்லாம் இல்லை, ராமாயணத்தில் அப்படித்தான் இருக்குது.
ம்
என்ன காரணம்?
ம்
அந்த அம்மாவுக்கு ஈக்குவலாக மாப்பிள்ளை கிடைக்கல. அதனால்தான் வேறு வழி இல்லாமல் இதை எடுத்து குத்து அதை எடுத்து குத்துன்னு சொல்லி அங்கேயும் 100 பேர் பார்த்து ஓடியா போயிட்டான்.
ம்
அப்போ அந்த பொண்ணு வேணான்ட்டான்.
ம்
விளைவு என்னன்னா 3 பேர் கல்யாணம் ஆகாமல் வயசாகிடுச்சு. லட்சுமணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டானே, இவருடைய ஜனகருடைய மகள் ப்ளஸ் ஜனகருடைய சிஸ்டர், சாரி பிரதருடைய சிஸ்டர் ரெண்டு பேர், டாக்டர் 2 பேர்.
ஓகே. ம்
சீதைக்கு ஆகாதனால இன்னும் 3 பேர் கன்னியாகவே இருந்தாங்க. ஆனால் அந்தந்த சூழ்நிலைகளை எது சரின்னு பார்க்கணும். அப்போ சீதை இது அழகி இல்லையா?
அந்தந்த நேரத்து நியாயம்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை, பெஸ்ட்டு ப்ராடக்டே சில நேரங்களில் அது பெஸ்ட்டு இப்போ அதான் அதிமுகவுக்கு ஏற்பட்டு.
ஆ ம் ம் இப்போ அதிமுக Best Product.
இரண்டாவது பெரிய கட்சி, இரண்டாவது பெரிய கட்சி கூட்டணி இல்லாமல் பார்த்தால்,
ரைட். ம்
கூட்டணி வச்சு பார்த்தா நான் உள்ள வரல, கூட்டணி இல்லாமல் ஒத்துக்கொள்ளப்பட்டது.
ஓகே. ம்
ஏன்? இதுதான் காரணம். அதை தான் ஒத்தி வைங்கப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு.
ரைட். அந்த காம்பினேஷன் என்னவா உருவாகும் நீங்க நினைக்கிறீங்க? கூட்டணி காம்பினேஷன் வாக்குகள் சிதறா கூடாது அப்படிங்கிற எண்ணம்.
சரி, edappadi palanisamy அதிமுகவின் பொதுச் செயலாளர், அவருடைய முதல் கடமை இவரோட கட்சி அழிஞ்சு போச்சுன்னு பேர் வந்துடக்கூடாது.
ம்
8 தோல்வி, 12, 42 தோல்விலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, கை தட்டுறீங்கல்ல, இவர் கட்சியை அழிச்சிட்டாரு.
ம்
ஒரு கட்சி தலைமை, எந்த கட்சிக்கும் நான் இவரே அவருன்னு பேர் சொல்ல விரும்பலை, ஒரு கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவராக தான் இந்த கட்சியை அழிச்சிட்டாருங்க.
ம் ம் ம்
மற்ற விஷயங்களெல்லாம் நாம் இன்னைக்கு பேசலாம், நாளைக்கு பேசலாம், ஓட்டு வாங்குறப்போ ஒன்று பேசலாம், வாங்கிட்டு வேற பேசலாம்.
ம்
நான் யாரையும் தப்பாக சொல்ல விரும்பலை.
ம்
இது எதுவும் புதுசு இல்லை தமிழ்நாட்டில்.
ம்
நேற்று என்ன பேசணும், ஓட்டு வாங்குறப்ப என்ன பேசணும், வாங்கின பிறகு என்ன பேசணும்.
ம் ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அதிமுகவுக்கு ஓட்டு குறையுதுன்னு, ஏதோ சர்வே சொன்னீங்களே,
ம் ஆமாம், சர்வே சொன்னதை சொன்னேன்.
அதை தவிர்க்க வேண்டிய கடமை, பொறுப்பு, அது உண்மையாக எனக்கு தெரியாது.
ம்
அப்படி ஒரு பேச்சு வந்துருச்சு.
ம்
ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் நம்பி சொல்கிறீங்க.
நம்பி சொல்லலைங்க, அது எப்படி இருக்குன்னு கேட்குறேன் நான், நம்பலாம் இல்லை.
எனக்கு சார் ஒருத்தர் அழகாக சொல்லிட்டார், இந்தியாவில் இந்த சர்வேங்கிறதே என்னன்னு.
ஓகே. ம் ம்
நானும் அவரோட ஒத்து போகிறேன்.
ம்
ஆனால் அப்படி சர்வே வந்துருச்சுன்னா அப்படி ஒரு கட்டமைக்கப்படுகிறது, மக்கள் மனதில் ஒரு கருத்து உண்டாக்குறீங்க.
ம் ம் ம்
எனவே என்னுடைய முதல் கடமை என்பது அதுதான்.
ம்
இன்னொரு 6 மாதம், ஒரு வருஷம், 6 மாதம்னு கூட நான் எடுத்துக்கிறேன். மோடி நிலைமை வீக்கனானா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். வக்ஃபு, ஒரே நாடு, இதையெல்லாம் ஒவ்வொன்றா வந்துச்சுன்னால் அவர் நிலைமை என்னாகும்?
ம்
அவரே எடப்பாடி எப்படியா என்ன கூட இருக்கிறேன்னு சொல்லலாம். இதெல்லாம் தோல்வி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருக்கு 75 வயசு ஆயிடுச்சுன்னா அவர் ஆர்எஸ்எஸ் இந்தோ கர்நாடகாவில் என்ன எவ்வளோ அழுது கூட ஒருத்தர் பார்த்தார், வீட்டுக்கு போ 75 தான். இது விஜய் இன்னும் முடிவு பண்ணலை. சத்தியமாக அவர் தனியாக நிற்கிற அளவுக்கு அவர்கிட்ட அரசியல் அனுபவம், வலிமை ரெண்டும் இல்லை.
ம்
பாமக தந்தையா மகனாங்கிறதுல கிட்டத்தட்ட தந்தை கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார்.
ம்
இந்த 2 பேரில் ஒருத்த அதிமுகவை ஆதரிச்சுட்டாங்கன்னா அடுத்தவங்க உடனே ஆதரிப்பாங்க. சார், பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, தவெக, இந்த ரெண்டில் அரசியல் கணக்குன்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
டிவியில் இருக்கிறேன் பேசுகிறேன். ம்
ஒருத்தர் அதிமுகவை ஆதரிச்சுட்டாங்கன்னா அடுத்தவங்க உடனே ஆதரிப்பாங்க. பாஜக சேர வேண்டிய அவசியமே ஏற்படாது. அதனால தான் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுங்க, என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம் பாப்போன்னு சொல்கிறார்.
இப்போ ரிஜெக்ட் பண்ணல, அவ்வளவுதான் அவர்.
ரைட், ஆப்ஷனாக ஓப்பனாக வச்சிருக்காரு, அவ்வளோதான், ரிஜெக்ட் பண்ணலை.
இப்போ எஸ்ன்னு சொல்ல ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படித்தான் செய்யணும்.
ரைட்.